எல்லாருக்கும் வணக்கம். I love you, I love you, I love you. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அனைவருக்கும் பா உங்க பாதம் தொட்ட நன்றிகள். உங்களுடைய அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you. ஆக்சுவலா நான் srilanka வந்திருக்கிறேன், நிறைய வாட்டி வந்திருக்கிறேன். எப்பயுமே ஒரு ஃபாரின் கண்ட்ரி வரோம் அப்படின்னா தமிழ் மக்கள் எங்கன்னு தான் ஃபர்ஸ்ட் தேடுவோம். ஆனா srilankaல மட்டும்தான் ஃபாரினர் எங்கன்னு தேடுவோம். அவ்வளவு தமிழ் மக்கள் இங்க இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு அன்பான பாசமான மக்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி வரும்போது ஒவ்வொரு புதுசான விஷயங்களை நான் வந்து தெரிஞ்சுப்பேன், சுத்தி பார்த்திருக்கேன். பட் இன்னைக்கு கடலை பார்த்திருக்கேன் srilanka வரும்போது. ஆனா கடல் பக்கத்துல கடலை விட பெருசான கூட்டத்தை நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். ரொம்ப நன்றி. I love you, I love you. ஏன்னா இந்த பெரிய கல்லாறு கடல் நாச்சியம்மன் கோயில் ஆலயத்துடைய இந்த அற்புதமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. First of all thank you. ஏன்னா நீங்க எப்பயுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வராங்கன்னா எந்த விதமான பேக்ரவுண்டுமே கிடையாது. ரசிகர்கள் கைத்தட்டல உற்சாகம் தான் எங்களை கொண்டு வருது. நீங்க இல்லாம நான் இல்ல. Thank you so much. Love you, love you, love you, love you, love you. Thank you. First Senthil தாசனுக்கும் Sathyan ப்ரோக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த பாட்டு அவ்வளவு பெரிய மனிதனுடைய பாட்டை போட்டு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இதுக்கப்புறம் நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம், நிறைய பேசலாம். சைட்ல இருந்து ஒரு பத்து பேர் வந்து நீங்க பாட்டு பாடிட்டு தான் போகணும்னு சொன்னீங்க. சோ கண்டிப்பா நான் கடைசி பாட்டு கூட்டம் கலைக்கிற பாட்டு நான் தான் பாடுவேன். ஓகேங்களா? Thank you.
இவருக்கு ஒரு அன்பு. ஏனா வறுமைனா என்ன, பசினா என்ன, ஏழ்மைனா என்ன, ஒரு உன்னதமான கலைஞர் இந்திய தேசத்தில் தான் உழைக்கின்ற அனைத்து படங்களையும் அன்பு உள்ளங்களுக்காக தருகின்ற ஒரு உன்னதமான கலைஞன்.
இல்ல நீங்க சொல்ற வார்த்தை பெருசுதான். ஆனா என்னை பொறுத்தவரையும் ஒரே ஒரு மைண்ட்ல ஒரே கான்செப்ட் தான். நான் இங்க நிக்கிறேன்னா அதுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் போட்ட பிச்சையிலானதான் நான் இங்க நிக்கிறேன். சோ இதுதான் உண்மை. என் மனசுல நான் ஓடுற ஒரே தாட்டு இன்னைக்கும் என்னைக்கும் சரி, அவங்களுக்கு செய்யறது அவங்க எனக்கு செஞ்சதுல நான் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கூட நான் செய்யல. ஏன்னா தமிழ் மக்கள் போட்ட பிச்சையில தான் நான் இங்க நிக்கிறேன், அவ்வளவுதான். மத்தபடி ஒண்ணுமே கிடையாது. I love you, I love you, I love you. Thank you.
நன்றி பாலா.
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
Thank you.
இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு மனிதரை கூப்பிட்டே ஆகணும். நம்ம கோபி ப்ரோ, ப்ளீஸ் கம், இங்க வாங்க. கோபி ப்ரோ கை தட்டலாம். ஒண்ணு இல்லை, இங்க வாங்க. நான் ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணி ஆகணும். சி உங்களுக்காக எல்லாருமே வந்து நிகழ்ச்சி பண்றதா இருந்தா டிக்கெட் போட்டு அந்த காசை சம்பாரிச்சு அதுக்காக தான் ஆர்டிஸ்ட் எல்லாம் கூட்டு வருவாங்க இந்தியால இருந்து. ஆனா என்னோட மக்கள் ஹாப்பியா இருக்கணும், அவங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்தியால இருந்து யார வேணா கூப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு மனிதர். காசை பத்தி யோசிக்க மாட்டார். அவர் நினைச்சாருன்னா அஜித்தே கூட்டு வருவாரு. ஆனா என்கிட்ட அவர் சொன்னது என்ன தெரியுமா?
கஷ்டப்படுறவங்க யாரு, யாருக்கு பணம் போய் சேரணும், உண்மையாவே உங்க ஆர்டிஸ்ட்ல யாருக்கெல்லாம் பணம் போய் சேரணும் அண்ட் யாரெல்லாம் நல்லது பண்றாங்களோ அவங்க இங்க வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் பாலா இங்க வந்திருக்காரு. அதனாலதான் நாங்க எல்லாருமே இங்க வந்திருக்கிறோம். Thanks to Gopi bro. நீங்க அவருக்கு ஒரு கரகோஷம் கொடுத்தே ஆகணும். நன்றி, thank you bro.
Thank you,
நன்றி கோபி, நன்றி Bala, thank you so much.
அதாவது ஒரு மேடையில இரண்டு கர்ணர்கள் பாக்குற மாதிரி இருக்கு. இந்த கையில கொடுக்கறது அந்த கைக்கு தெரியாதுங்கிற மனம் படைத்த இரண்டு மனிதர்கள் ஒரே மேடையில. நிச்சயமா நான் எவ்வளவு செஞ்சாலும் அது என்னோடது இல்லைங்கன்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய பெரிய மனசு படைச்ச ஒரு மனிதர். அதனாலதான் உங்களுக்காக மக்கள் கூட்டம் சேர்ந்திருக்கு, சும்மா கிடையாது.
love you, I love you.
கண்டிப்பா அதே மாதிரி எங்களோட கோபி சார் அவரும் இதே மனம் படைத்த ஒரு மனிதர் அப்படிங்கிறதுனாலதான் நல்ல உள்ளங்கள் இந்த மேடையில சேர்ந்ததற்கு எல்லாருக்குமே பெரிய நன்றி. உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. இன்னும் தொடர்ந்து நம்மளோட K P Y Bala sir இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நம்ம எல்லாரையுமே உற்சாகப்படுத்துவாரு. அவரும் சந்தோஷமா ஆடி பாடி எங்களோட மகிழ்வீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இருக்கிறோம். நன்றி சார்.
நிச்சயமா நிச்சயமாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருந்து இப்போ வரைக்கும் அதை அழகா கொண்டு போயிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் காவியா, thank you. அடுத்து என்ன பாட்டு போடுறீங்க? யார் பாடுறா?
நீங்க வந்ததுல அப்படியே எல்லாம் மெய் மறந்து உட்கார்ந்துட்டோம் சார். எங்களுக்கு அப்படியே பே- திக்கு திணறாம அப்படி இருக்கும். உங்களை பார்த்ததுல அவங்க எல்லாம் எப்படி வாயடைச்சிட்டாங்களோ நாங்களும் எல்லாம் அப்படியே வாயடைச்சு உட்கார்ந்தாச்சு. அந்த மாதிரி ஒரு உணர்வு தான்.
கண்டிப்பா எங்க அப்படிலாம் கிடையாதுங்க. ஆக்சுவலா வந்தோடனே ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாரு, தம்பி உங்களுக்கு எப்ப கல்யாணம் அப்படிங்கறத எங்க போனாலும் கேக்குறாங்க. ஆக்சுவலா சொல்லிடவா?
தயவு செஞ்சு தயவு செஞ்சு சார்.
சொல்லிடுறேன். அடுத்த மாசம் எனக்கு லவ் மேரேஜ். சோ
அந்த அதிர்ஷ்ட நாயகி
லவ் மேரேஜ்னா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நான் அந்த பொண்ணை லவ் பண்ண, அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தன் கூட மேரேஜ். இதை தான் நான் லவ் மேரேஜ்னு சொன்னேன். நமக்கு கடைசி வரைக்கும் நோ மேரேஜ் தான். அப்பதான் என் மனசுல ஒண்ணு தோணுச்சு, என்னடா லவ் ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்கே அப்படின்னு தோணுச்சு. அப்பதான் நான் ஒண்ணு யோசிச்சேன், லவ் பண்ணவங்க விட்டுட்டு போயிட்டா கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும், அதே கூட சேர்ந்து வாழ்ந்தா வாழ்ற ஒவ்வொரு நாளும் கஷ்டமா இருக்கும். சோ ஹாப்பியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், ஜாலியா இருப்போம். ஏன்னாங்க இந்த லவ்வுக்கும் மேரேஜுக்குமே ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. லவ்ன்றது யூடியூப்ல ஒரு ஆடு மாதிரி, பிடிக்கலாம் ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இந்த கல்யாணம்ன்றது விஜய் டிவில ஒரு ஆடு மாதிரி, பிடிக்கலனாலும் பார்த்துதான் ஆகணும், வாழ்ந்துதான் ஆகணும். சோ என்ன பண்றது? சரி ஓகே, ஜாலியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். அப்படி கல்யாணம் பண்ணாலுமே அம்மாவையும் ஒய்ஃபையும் சமாளிக்கிறது ஒரு பெரிய கஷ்டம். ஏன்னா அம்மாவுக்கு ஒய்ஃபுக்கு ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குண்ணே. சாப்பிடுறான்னு ஆர்டர் போட்டா அது அம்மா, ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு போடான்னு சொன்னா அதுதான் ஒய்ஃபு. சோ இதுதான் லைஃப். நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சு வாழணும், சந்தோஷமா வாழணும், ஏத்துக்கிட்டு தான் வாழணும். ஏன்னா கல்யாணம் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிச்ச ஒரு கொஞ்ச நாள் வந்து உங்களுக்கு பெட்டை தேடி காஃபி வரும், சாப்பாடு வரும், டீ வரும். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க தேடாமலே உங்களுக்கு பிபி வரும், சுகர் வரும், கொலஸ்ட்ரால் வரும். சோ தனித்திருப்போம், விழித்திருப்போம், கல்யாணத்தை தவிர்த்திருப்போம். Thank you, love you.
Sir, எப்படி சமாளிக்கணுங்கிற நம்ம கோபிகிருஷ்ணன் சாரை தான் நீங்க கேட்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வைஃபையும் மாமியாரையும் சூப்பரா சமைக்கிற சமாளிக்கிறாரு நம்ம கோபிகிருஷ்ணன் சார். சார், நீங்க டிப்ஸ் கொடுக்கணும் பாலா சாருக்கு. கல்யாணம் பண்ணிக்க பயப்படுறாரு, ஒய்ஃப் எப்படி சமாளிக்கிறது, அம்மாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு. நீங்க வேற லெவல்ல. ஆ tips tips sir tips. ஐயோ கிஸ்ஸான்னு கேட்டார், கிஸ் கொடுத்தாலும் தப்பு இல்லையே.
ஆக்சுவலா இல்ல, வந்ததுல இருந்து அவரு அவ்வளவு அழகா பாத்துக்கிறாரு. என்ன சாப்பிடுறீங்க, என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாரு. எனக்கே கொஞ்ச நேரத்துக்கு மேல மைண்ட்ல யோசிச்சுட்டேன், அடுத்த ஜென்மத்துல அவருக்கு பொண்டாட்டியா போறோம்னு எனக்கே ஆசை ஆயிடுச்சு. சோ அந்த அளவுக்கு வந்து அவ்வளவு சூப்பரா பாத்துக்கிற அப்படி.
ஆஹா
சோ ரொம்ப நன்றி.
சார், நான் வந்ததுல இருந்து உங்க வாயில இருந்து வந்த ஒரே வார்த்தை நான் என்னன்னா, என் மனைவி என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், என் மனைவியோட அம்மா அப்பா சந்தோஷமா இருக்கணும், என் மனைவி போகும்போது சொல்லி அமைச்சாங்க, உங்க அம்மா அப்பாவையும் தாண்டி எங்க அம்மா அப்பாவையும் சேர்த்து கௌரவப்படுத்தணும் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதற்காக எல்லாத்தையும் தாண்டி நீங்க என் வைஃப பத்தி சொல்லணும், அவங்க அம்மா அப்பா பத்தி நிறைய சொல்லணும்னு என்கிட்ட கேட்டீங்க. அதுலயே நீங்க எந்த அளவுக்கு அவங்கள பாத்துக்கிறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. சோ அதுதான் பாலா சார் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தாரு.
டிப் தானே வேணும், டிப்.